வாங்க இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, காக்கட்டான் பூவிலேயே ஒயிட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய மொக்காக இருக்குன்னு. இது வந்து நல்லா நிறையா கொத்து கொத்தாக பூக்கும். நல்லா பூ வந்து நாலு பூ வச்சு கட்டினாலே நல்லா நிறையா இருக்கும். பாருங்கள், பூ வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய பூவாக இருக்குன்னு. ஆ இப்படித்தான் நிறையா கொத்து கொத்தாக பூக்கும். இது வெள்ளை காக்கட்டான். ஆ பாருங்கள், ஒரு மொக்குலேயே எவ்வளோ பூ இருக்கு பாருங்க, ஒரே ஒரு இதுலையே. இதே மாதிரி செடி வந்து ஒரு செடி வச்சாலே போதும், ரெண்டு முழம் மூணு முழம் பூ இன்னும் டெய்லி இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் இந்தா கவர் பாருங்கள், இவ்வளோ பெரிய கவர் தான். அதில் பாருங்கள் எவ்வளோ மொக்கு இருக்குன்னு. இந்தா பாருங்கள் எவ்வளோ பெரிய கவர்னு, சின்ன கவரில் தான் இருக்குது. அதிலே பாருங்கள் எவ்வளோ மொக்கு இருக்குன்னு. இந்தா பூ நல்லா நிறையா பூத்துக்கிட்டே இருக்கும். இது நல்லா கொத்து கொத்தாக பூக்கும். அதுலேயே பாருங்கள் எவ்வளோ பூத்து கீழே வேறு உதிர்ந்து கிடக்கு பாருங்கள். இது வந்து நல்லா நிறையாவும் பூக்கும். இது வந்து வெள்ளை காக்கட்டான். மொக்கு நல்லா பெரிய பெரிய மொக்காக இருக்கும். ஆனால் கட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ம் பாருங்க, இது ஒரு செடி வச்சாலே போதும் வீட்டுக்கு, நல்லா நிறையா பூத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வாசனை இருக்காது, பூ நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவே வாடவே வாடாது. கட்டி காலைல தலைக்கு வச்சாக்கா நான் சாயங்காலம் வரைக்கும், நாளைக்கு எடுத்து போட வரைக்கும் அப்படியே இருக்கும். நல்லாயிருக்கும். பூ வந்து நல்லாவே இருக்கும். ஜாடியில் வேண்டாலும் போட்டு வச்சுக்கலாம், கீழே வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். வச்சாலும் நல்லா நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இடம் வசதி இல்லாதவங்கெல்லாம் ஜாடியில் போட்டு ஒரு பூ செடி வளர்த்தாலே போதும், அவங்களுக்கு பூவுக்கு நல்லா எந்த நாளும் பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து கலர் காக்கட்டான், இது வெள்ளை காக்கட்டான். மொக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள்.
நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கட்டி வச்சோம்னா நல்லா அழகாக இருக்கும். இந்த செடி தான் நிறையா பேர் கேட்குறாங்க. வெள்ளை காக்கட்டான் இருக்கா, வெள்ளை காக்கட்டான் இருக்கான்ட்டே கேட்பாங்க.